யாராவது எவராவது செய்வினை பண்ணா கூட ஒன்றும் ஆகாது. உன் வாழ்க்கை பாட்டு உயர்ந்து போய்கிட்டே இருக்கும். தடபடக்கூடிய சுபகாரியங்கள் எதுவாக இருந்தாலும் மேன்மை அடையக்கூடிய தன்மை உண்டு முனீஸ்வரனை வழிபட்டா. அப்படி முனீஸ்வரனை வந்து எப்படி வழிபடலாம், எந்த மாதிரி வழிபட்டா அவருடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைச்சி நம்ம குடும்பத்துக்கு ஒரு கட்டு, ஒரு கவசம், நம்ம பெத்த பிள்ளைங்களுக்கு உங்களை சார்ந்தவங்களுக்கு உண்டான சக்தி இந்த முனீஸ்வரனுக்கு இப்படி வழிபட்டா ஒரு அமைப்பு உண்டு சொல்றேன். பொதுவா முனீஸ்வரன் பார்த்தீங்கன்னா காவல் தெய்வம், காக்கும் தெய்வம், நம்ம அண்ணன் மாதிரி, நம்ம முன்னோர் மாதிரி. அப்ப அந்த முனீஸ்வரனை வந்து ஒரே ஒரு அவங்கவுங்க ஊர்ல ஒரு ஒரு முனீஸ்வரன் கோட்டு குலதெய்வமாவே இருக்கும். அப்படி அந்த குலதெய்வத்தை வழிபட்டு வந்தாலும் சரி, அவங்கவுங்க ஊர்ல இருக்கிற முனீஸ்வரனை வழிபட்டு வந்தாலும் சரி, சென்னையில பர்மா காலனி ஈக்காட்டு தாங்கல்ல ஒரு முனீஸ்வரன் கோயில் இருக்கு, bodyguard muneeswaran கோவில் இருக்கு. இப்படி சென்னையிலேயே ஏகப்பட்ட முனீஸ்வரன் கோவில் இருக்கு. அங்க ஏதாவது ஒரு முனீஸ்வரன் கோவில்லையாது இல்லை அவங்கவுங்க கோயில்லையாது இந்த சின்ன பரிகாரத்தை செய்ய சொல்ற, செஞ்சீங்கன்னா நீங்க யோகங்கள் அடைவீங்க.